அதாவது வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கத்தில் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி போன்ற பயிற்சிகள் எதுவும் பெருமானார் சொல்லலை. பயிற்சிகள்லாம் சில பேர் பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறவங்கள பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஆனால் அந்த பயிற்சி இருக்கா அப்படின்னு கேட்டால் ஐயா அதை இல்லை அப்படின்னு தான் சொல்கிறார். ஏன்னா வள்ளல் பெருமானார் கொடுத்த 6ஆம் திருமுறையில் அருள் விளக்க மாலை அப்படின்னு ஒரு அற்புதமான பதிகம். அந்த பதிகத்தில் 27வது பாடலை அதை பற்றி ஐயா சொல்கிறார். பற்றுதலும் விடுதலும் உள் அடங்குதலும் மீட்டும் படுதலோடு சுடுதலும் புண்படுத்தலும் இல்லாதே. இந்த பாடலில் மூச்சு பயிற்சியும் வேண்டாம், கண் பயிற்சியும் வேண்டாம் தான் ஐயா சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பற்றுதலும் விடுதலும். பற்றுதல்னா மூச்சை இழுக்கிறது உள்ள, விடுதல்னா வெளியில விடுறது, உள் அடங்குதலும் இப்போ மூச்சை